இந்த நியூஸை கேள்விப்படும் போதே பயங்கர அதிர்ச்சி. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மும்பையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நாற்பது வயசான ஒரு டீச்சர், ஒரு ஆங்கில டீச்சர், இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தான் எடுத்து நடத்தக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட தப்பாக நடந்திருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அந்த பையனை ரொம்பவே வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. மன ரீதியாகவும் மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாகவும் அந்த டீச்சர் அந்த பையன்கிட்ட பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் இப்போ வெளியே தெரிஞ்சு வந்து இவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதத்தில் ஸ்கூலில் ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. ஸோ அப்படி வந்து நடக்கும்போது அந்த நேரத்தில் இவங்க வந்து அந்த ஸ்டூடெண்ட்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த பையன் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து வேலைக்கு போயிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகவும், இல்லைப்பா நீ வா, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பையன்கிட்ட வந்து மண்டை கழுவி மெல்ல மெல்ல பார்த்தீங்கன்னா அந்த பையன்கிட்ட தவறுதலாக நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்துலேருந்து தொடர்ச்சியாக அந்த பையனை விடாமல் அஞ்சு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு அந்த பையனை அங்கங்கே பார்த்தீங்கன்னா வந்து கூட்டிகிட்டு போகிறது, அந்த பையனுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்கிற மாத்திரைகளை வந்து கொடுக்குறது, பதட்டம் அடைக்கக்கூடிய ஒரு சில மாத்திரைகளை வந்து கொடுக்குறது, ட்ரிங்க் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அந்த பையனுக்கு ரெகுலராக கொடுத்து அந்த பையனை ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையிலே வச்சு மன ரீதியாக ஒரு அழுத்தத்துக்கு வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த பையனை பயன்படுத்தவும் செஞ்சுருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னென்னு தெரியல, பையன் ரொம்ப பதட்டமாக இருக்கானே, என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு பையனை கூப்பிட்டு விசாரிக்கும் போது தான் தெரியுது, இந்த மாதிரி சொல்கிறான். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது மாதமாக எங்கள் கிளாஸில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்னை இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க, எனக்கு வந்து மாத்திரை கொடுக்குறாங்க, எனக்கு வந்து ட்ரிங்க் வந்து கொடுக்குறாங்க, என்னால் வந்து ஒன்றும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கொஞ்சம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் வந்து வெளியே வந்து பேசவும் வந்து ஆரம்பிக்கிறான். ஸோ இப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் எக்ஸாம், அதாவது ஃபைனல் எக்ஸாம் வந்து போயிட்டுருக்கிறனால ஓகே இனிமேலுக்கு இதை வந்து நம்ம வந்து பெருசாக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா பையன் வந்து ஃபைனல் எக்ஸாம் வந்து முடிக்க போகிறான், முடிச்சுட்டு வெளியே வந்துட்டான் அப்படின்னா அந்த டீச்சருக்கும் அவங்களுக்குமான தொடர்பு அப்படின்றது வந்து பெருசாக இருக்க போகிறதில்ல. பையன் வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுவான். இப்போதைக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா டீச்சரை வந்து வார்னிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நேராக ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஹெச்எம் கிட்டலாம் பார்த்தீங்கன்னா வந்து முறையிட்டு இந்த மாதிரி வந்து டீச்சர் வந்து பண்ணியிருக்காங்க, கண்ட்ரோல் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில கம்ப்ளைண்ட் லெட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது பையன் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் வந்து போகிறான். இப்படி காலேஜ் போகக்கூடிய இந்த ஒரு நேரத்துலையும் இந்த லேடி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நாற்பது வயசு இருக்கக்கூடிய ஆங்கில ஆசிரியை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பையனுக்கு விடாமல் வந்து டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. அங்கே இங்கே வான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டே இருந்திருக்காங்க. இதில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த பையன்கிட்ட அந்த ஆசிரியை தவறாக நடந்துக்க ஆரம்பித்தாங்கல்ல அந்த ஆரம்ப காலகட்டம். ஸோ அந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த பையன் தன்னுடைய நெருங்கிய தோழிகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி டீச்சர் வந்து என்கிட்ட இந்த மாதிரி வந்து தப்பாக நடந்துக்கிறாங்க, எனக்கு வந்து பயமாக இருக்குது, என்ன பண்ணுறது, யார்கிட்டயாவது சொல்லிட்டுமா, அப்பா கிட்ட சொல்லிட்டுமா, இல்லை வந்து ஸ்டாஃப் கிட்ட, ஹெட் மாஸ்டர் கிட்ட, பிரின்சிபால் கிட்ட வந்து சொல்லிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தோழிக்கிட்ட இந்த பையன் பார்த்தீங்கன்னா வந்து சகஜமாக வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்கான். ஸோ அப்படி வந்து சொல்லும்போது எப்படியாப்பட்ட தோழிக்கிட்ட போய் சொல்லியிருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. அப்படி அந்த தோழி வந்து என்ன ரெஸ்பான்ஸ் சொன்னாங்க, என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, பதில் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டேய் இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து சாதாரணடா, டீன் பாய் யங்கர் லேடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி கப்பலாக இருக்கிறது தானே வந்து இப்போ ட்ரெண்டு, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையாக எடுத்துக்காதடா, ஜாலியாக இருந்துட்டு போடா, இந்த வயசில் அனுபவிக்காமல் எப்படா அனுபவிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு தோழி ஒரு அட்வையான அட்வைஸாக பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பையனை வந்து யாருக்கிட்ட சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க சொல்லக்கூடிய அந்த எல்லா விஷயத்துக்கும் அதில் வந்து அவனும் வந்து போயிருக்கான். Because என்ன அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட்டு நாளைக்கு நம்ம ஏதாவது யாருக்கிட்ட சொல்லி நம்ம எஜுகேஷனை பிரச்சனை வந்ததுனாலோ இதனால் நம்ம பேர் கெட்டுருச்சுனாலோ நாலு பேர் நினச்சாங்க பார்த்தாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்ற இந்த மாதிரியான ஒரு சில அந்த மன உளைச்சலே பார்த்தீங்கன்னா இந்த பையன் வந்து தப்பான பாதையில் வந்து போயிட்டு இருக்கான். ஸோ இப்படி இருக்கும்போது காலேஜ் போகக்கூடிய இந்த ஒரு நேரத்துலையும் விடாமல் இவங்க வந்து டார்ச்சர் பண்ணதுனால வேறு வழியே இல்லாமல் அந்த பையன் அப்பா அம்மா கிட்ட சொல்லி எல்லோரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால இன்றைக்கி அந்த ஆங்கில டீச்சரை பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்காங்க. ஆங்கில டீச்சரை மட்டும் கிடையாது, அந்த தோழி அப்படின்றாங்களா அந்த பொண்ணையும் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து விசாரிச்சிருக்காங்க. ஸோ தோழி மேலே வந்து வழக்கு போட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன் அப்படின்னா அவங்க வந்து பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் தான், பதினேழு நடக்கும், அதாவது ப்ளஸ் டூ படிக்கும்போது பதினாறு, வெளியே வந்தாங்க அப்படின்னா பதினேழு நடக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பதினேழு, அவங்க மேலே வந்து கேஸ் போடல. ஆனால் இவங்க மேலே அந்த டீச்சர் மேலே போக்சோ வழக்கு வந்து போட்டிருக்காங்க. நாலு இது சம்திங் வந்து சொல்கிறாங்க, பிரிவுகளின் அடிப்படையில் வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு இந்த காலம் வந்து கெட்டு போயிருக்கு பாருங்கள். ஒரு ஸ்டூடெண்ட்டு அவங்க தான் வந்து ஒரு மாணவனை வந்து வளர்த்தணும். ஆனால் ஒரு மாணவனை வளர்த்த வேண்டிய இடத்துல தன்னுடைய அந்த என்ன சொல்கிறது தன்னுடைய ஒழுக்கத்தை மீறி ஒழுக்கம் சொல்லி கொடுக்க வேண்டிய டீச்சரே ஒழுக்கம் இல்லாமல் ஒழுக்கத்தை வந்து கெடுத்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி வந்து பண்ணி வச்சுருக்காங்க. கேட்கும்போதே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ இந்த விஷயங்களை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? அண்ட் then இந்த மாதிரியான டீச்சருக்கு எப்படிப்பட்ட தண்டனைகள் வந்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போட்டு வைங்க. நன்றிகள்.